வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற saree collections semi tussar silk saree collections தான் பார்க்க போகிறோங்க. அதுலேயும் ரொம்ப அழகான சேரீ கலர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இங்கிலீஷ் கலர் சாரீங்க. இந்த சேரீ கலர்ஸில் எல்லாமே ரொம்ப அழகான இங்கிலீஷ் கலர் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க, ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தறியில் நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுக்க முடியுதுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி உடுத்தி பார்த்தா தான் இந்த சேரீயோட அழகே நம்மளுக்கு தெரியுங்க. ரொம்ப யூனிக்கான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. செமி டசர் சில்க் ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சம்மருக்கெல்லாம் இந்த சாரீஸ் உடுத்துனீங்கன்னா சேரீ உடுத்தியிருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க, ஸ்கின் அலர்ஜி வராது. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சேரீயோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா செமி டசர் சில்க் ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் ஃபஸ்ட் வாஷ் வேணுன்னா ட்ரை வாஷ் கொடுத்துக்கலாங்க. இது சேரீ 5.5 மீட்ரு வருங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோடு வரும். சேரீயோட லென்த் 5.5 மீட்ரு, ப்ளவுஸ் 80 பாயிண்ட்டுங்க. சேரீயோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. எல்லா சேரீலையுமே டசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் பிஸ்கட் கலர் சேரீங்க. இதுதாங்க ப்ளவுஸு. நீங்கள் எப்போவுமே கட்டுற சிந்தட்டிக் சாரீஸை விட இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் உடுத்துனீங்கன்னா ரொம்ப யூனிக்காக ரொம்ப கிளாசிக்கலாக இருக்குங்க. ஒரு எக்ஸ்க்ளூசிவ் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான சாரீஸ், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.